Pakistan போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய தீமைகளை விட பாஜகவின் கொள்கை நிலைப்பாடுதான் மக்களுக்கு பெரும் தீங்காக இருக்கிறது என VCK தலைவர் திருமாவளவன் சாடியுள்ளார். திமுக கூட்டணி விரிசல் ஏற்பட வேண்டும் என சிலர் எதிர்பார்ப்பதாகவும் அது நிறைவேறாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த 11 ஆண்டுகளில் மோடி அவர்களின் தலைமையிலான பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதலை, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை, அவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து நடத்தி வருகிறது என்றாலும் கூட உள்ளீட்டளவில் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல்களையே அது தொடர்ந்து நடத்தி வருகிறது. இதை உணர்ந்து கொள்வதன் மூலம்தான் நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற முடியும். வெளிப்புறத்திலிருந்து தேசத்திற்கு வருகிற ஆபத்தை விட, பாகிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளால் நம் தேசத்திற்கு வரும் ஆபத்தை விட, பாஜக, RSS போன்ற அமைப்புகள் பின்பற்றும் கொள்கை நிலைப்பாடுகள் தான் நம்முடைய தேசத்திற்கு பெரும் தீங்காக போய் முடியும்.